லிமிடெட் சார்பாகவும் கல்பாத்தி சகோரம் சார்பாகவும் உங்களை வரவேற்பதற்கு பெருமிதம் கொள்கிறோம். DRAGAN பிப்ரவரி இருபத்தொன்னாம் தேதி ரிலீஸ் ஆகிறது. இந்த படத்தில் அஸ்வத் மாரிமுத்து வந்து இயக்கியிருக்கிறார். அண்ட் பிரதீப் ரங்கநாதன் வந்து லீட் ரோல் எல்லாம் செய்திருக்கிறார். டைரக்டர்ஸ் திரு கௌதம் வாசுதேவ மேனன், மிஸ்டர் ரவிக்குமார், மிஸ்டர் மிஸ்கின் மற்றும் அனுபமா பரமேஸ்வரன், காய்டு லோகர் என்ற பல பேர் நடித்திருக்கிறார்கள். இந்த படத்திற்கு லியான் ஜேம்ஸ் இசையமைத்திருக்கிறார். இந்த ட்ரெய்லர் லான்ச்சுக்கு வந்திருக்கும் அனைத்து ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரம் the மீடியாவுக்கு ஏஜிஎஸ் சார்பாக வரவேற்பது பெருமிதம் கொள்கிறோம். நன்றி. நீங்கள் பத்திரிகையாளர்கள் வந்து ஏஜிஎஸ் நிறுவனத்திற்கு உங்களோட ஆதரவும் சப்போர்ட்டும் வந்து காலகாலமாக செய்திருக்கிறீர்கள். இந்த படத்திற்கும் உங்களோட ஆதரவு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த படம் வந்து உங்களோட எதிர்பார்ப்பும் மற்றும் ஆடியன்ஸோட எதிர்பார்ப்பும் நிச்சயமாக நிறைவேற்றும். இது ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டராக அமையும். ஏஜிஎஸ் நிறுவனத்திற்கும் தயாரிப்பாளருக்கும் இயக்குனருக்கும் பிரதீப் ரங்கநாதன் அவர்களுக்கும் இந்த படம் வந்து ஒரு மிக சிறந்த பேர் பெற்று தரும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. நன்றி.
எல்லாத்துக்குமே வந்து மீடியான்றது ரொம்ப முக்கியமான ஒரு பேக் போன். எங்களோட ஃபர்ஸ்ட் படம் திருட்டு பயலேருந்து இருந்த இப்போ DRAGAN வரைக்கும் நீங்கள் வந்து வந்து படத்தை பார்த்து அப்ரிஷியேட் பண்ணி சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. DRAGAN வந்து எங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு படம் and one of my favourite films that we have made in A G S ever. So it was a fun experience. பிரதீப்போட இது எங்களோட செகண்ட் கொலாபரேஷன் அண்ட் அஸ்வத்தோட ஃபர்ஸ்ட் கொலாபரேஷன். ரொம்ப ஃபன்னாக இந்த படத்தை பண்ணோம். அண்ட் ஒரு லாட் ஆஃப் ஒரு வே குட் இன்டென்ஷனோட இந்த படத்தை பண்ணியிருக்கோம். ட்ரெய்லர் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ட்ரெய்லர் வந்து படம் கிடையாது. ஸோ படத்தில் நிறைய திங்ஸ் இருக்குது. And we just want your support. Watch the film and support your movie like how you supported all our films. Thank you.
அடுத்ததாக இயக்குனர் அஸ்வத் மாரிமுத்து.
வந்திருக்க ப்ரெஸ் எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் அஸ்வத் மாரிமுத்து அண்ட் DRAGAN படத்தை டைரக்ட் பண்ணியிருக்கேன். அண்ட் இதோட ரெண்டாவது படம் தமிழில். கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் கழிச்சு ஓமை கடவுளுக்கு அப்புறம் வரேன். And first of all press and media எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் ஓமை கடவுளே அது ஒரு சின்ன படம். அந்த படத்துக்கு நீங்கள் எழுதின ஒவ்வொரு ரிவ்யூவும் அது டிக்கெட்டாக மாறி அந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெற்றுச்சு. அதுக்கு உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. Covid வந்ததுனால கொஞ்சம் Thank பண்ண முடியல பர்சனலாக, எல்லாரும் வீட்டில் மாட்டிக்கிட்டோம். அதுக்கப்புறம் நான் தெலுங்குக்கு போயிட்டு இப்போ தமிழில் வந்துட்டு DRAGAN DRAGAN வந்துட்டு ஓமை கடலையில் என்னெல்லாம் ஒரு சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டியோட அந்த படம் இருந்ததோ அதே சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டியோட இந்த படம் இருக்கும். ஆஸ் அ டைரக்டராக நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, இந்த படத்தில் வந்து இப்போ ட்ரெய்லரில் ஒரு டென் பர்சன்ட் தான் உங்களுக்கு காமிச்சிருக்கோம். நிறைய விஷயத்த மறைச்சிருக்கோம். ஏன்னா தேட்டர் ஆடியன்ஸ்க்கு வந்துட்டு இன்னும் நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கட்டும், சர்ப்ரைசஸ் பிரேக் பண்ண வேணாமேன்னு சொல்லிட்டு தான் நிறைய விஷயம் இது நிறையா பேச காத்திருக்கேன். படத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறதுக்கும் உங்கள் கேள்விகளுக்கு பதில் இருக்கிறதுக்கும் நாங்கள் காத்துட்ருக்கோம். அண்ட் அதை விட இப்போது ரொம்ப முக்கியமான இது first press meet after five years. I think இதே இடத்துல தான் நான் ப்ரெஸ்ஸை சந்திச்சேன்னு நினைக்கிறேன் உண்மை கதைவோ. அப்போது நீங்கள் எல்லாரும் ரொம்ப என்னோட கான்ஃபிடென்ஸ்க்கு ரொம்ப பாராட்டுனீங்க தனித்தனியாக வந்து. எனக்கு அது ரொம்ப சந்தோஷம். அதே கான்ஃபிடென்ஸில் தான் இப்போ ட்ராகனுக்கும் வந்திருக்கோம். So first of all A G S Entertainments, Kalpathi Agoram sir and Archana ma'am and Aishwarya ma'am and Venkat Manickam sir, E P, இவங்க எல்லாருக்குமே மிகப்பெரிய thanks. இந்த படத்தை வந்து என்னை நம்பி டோட்டலாக ஒப்படைச்சு எனக்கு அவ்வளோ சப்போர்ட் கொடுத்து எந்த விதமான ஒரு இதுவுமே இல்லாமல் நான் நினச்சதை அப்படியே படமாக எடுக்கிறதுக்கு first of all thank you so much ma'am for making this happen. And second thanks to Pradeep Ranganathan. ஏன்னா ஸோ நாங்கள் ஃப்ரெண்ட்ஸுன்றது எல்லாருக்கும் தெரியும். இப்போ ஆல்மோஸ்ட் ஒரு பத்து வருஷம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த அந்த படத்தோட அடித்தளம், லைக் the foundation is, இந்த படம் ஆரம்பிக்கிறதான foundation began ten years back. சின்னதாக எல்லாரும் மாதிரி இங்கே இருக்கிறவங்க மாதிரி தான் கனவு கண்டோம். இன்னைக்கு அதுக்காக எங்களை நாங்கள் தயார்படுத்திக்கிட்டு இப்போ DRAGAN ஒரு படம் வந்து பண்ணியிருக்கோம். அண்ட் பிரதீப் ரங்கநாதன் அப்படின்ற ஃப்ரெண்டை வந்து நான் இந்த படத்தில் டைரக்ட் பண்ணல. பிரதீப் ரங்கநாதன்ற ஒரு ஹண்ட்ரட் க்ரோஸ் படம் கொடுத்த ஒரு ஹீரோவை இந்த படத்தில் நான் டைரக்ட் பண்ணியிருக்கேன். அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியோட அவர் லவ் டுடேக்கு அப்புறம் இந்த படம் அவருக்கு ஒரு நல்ல வெற்றி படமாக இருக்கணுன்ற ஃபுல் ப்ரொஃபஷனல் எத்திக்ஸோட ரெண்டு பேருமே ஆக்சுவலாக வேலை பார்த்துருக்கோம். உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நம்புகிறேன். தேட்டரில் சந்திப்போம். And we need your blessings like how you given it for the first film for both of us. Thank you so much and நன்றி. உங்கள் கேள்விகளுக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கேன். Thanks.
எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் முதல்ல உங்களோட மீடியா, ப்ரெஸ் அண்ட் மீடியாவோட சப்போர்ட் அண்ட் தமிழ் மக்களோட சப்போர்ட், இது ரெண்டுத்தினால தான் இப்போ வந்து ஆஹ், எனக்கு இந்த இடம் கிடச்சிருக்கு. எனக்கு ஒரு பெரிய இடம் வந்து கொடுத்துருக்கீங்க லவ் டுடே கழிச்சு. அதுக்கு முதல்ல என்னோட நன்றிகள். Thank you so much.
ஏன்னா ரொம்ப கிரேட்ஃபுல்லாக இருக்குது எனக்கு இப்போது கிடச்சிருக்கிற ஸ்பேஸ். ஸோ அதே ஆஃப்டர் லவ் டுடே என்ன மாதிரி படம் பண்ணலாம் அப்படின்றதே கொஞ்ச நாள் குழப்பமாகவே இருந்துச்சு. எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. அந்த மாதிரி டைமில் தான் எனக்கு வந்து DRAGAN கிடச்சிருக்கு. ஸோ இது என்னோட மேம் செட், இது எங்களோட ரெண்டாவது அசோசியேஷன் ஏஜிஎஸோட. அண்ட் என்னோட ஃபர்ஸ்ட் படம் ஹீரோவா அவங்க தான் என்னை லான்ச் பண்ணாங்க ஏஜிஎஸ். ஸோ என்றைக்குமே எனக்கு வந்து I'm very grateful to A G S and Ashwath Marimuthu, director of Oh My Kadavule, ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஃபில்ம். ஸோ ஒரு எனக்கு ரொம்ப ஹாப்பி, ஒரு பெரிய பிளாக் பஸ்டர் ஃபில்ம் கொடுத்த டிரெக்டரோட ரெண்டாவது படத்தில் நான் நடிக்கிறது. ஸோ அது எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். அடுத்தது தான் வந்து என்னோட பத்து வருஷம் ஃப்ரெண்டோட நடிக்க, அவரை டைரக்ட் பண்ணி நடிக்கிறது. ஏன்னா நாங்கள் அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பும் பிஸ்னஸையும் நாங்கள் வந்து பிரித்து வச்சுருக்கோம். அதில் எங்களுக்கு வந்து எங்களுக்கு ஒர்க்னா ஒர்க், ஃப்ரெண்ட்ஷிப்னா ஃப்ரெண்ட்ஷிப். அது ரொம்ப ஸ்வீட்டாக வந்திருக்கு. அண்ட் இது வரைக்கும் எவ்வளோ சப்போர்ட் எனக்கு கொடுத்துருக்கீங்களோ அதே சப்போர்ட் எனக்கு கிடைக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much.
படமும் அன்னைக்கு இருபத்தொன்னு ரிலீஸ் ஆகுது. இந்த படத்துல வந்து உங்களுக்கு துணையா வந்து விக்னேஷ் சிவன், சிம்புலாம் வேற இருக்காங்க. இந்த போட்டியை எப்படி பாக்குறீங்க?
Oh ah okay sir, நல்லா இருக்கு சார். இந்த ஆங்கிள் நான் இந்த கோணத்தில் நான் யோசிக்கல, பயங்கரமா இருக்கு. எங்கேயுமே போட்டி இல்லை சார், இது போட்டியே இல்லை. அந்த மாதிரி ஒரு டேட் அமைஞ்சிருச்சு. நாங்கள் ஃபோர்டீன் தான் ரிலீஸ் ஆகிறதா இருந்தோம். அஜித் சார் படம் வந்துச்சு. அதனால நல்ல இன்னும் பெட்டரான ஓப்பனிங்காகவும் ஸ்க்ரீன்ஸ்க்காகவும் டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் புஷ் பண்ணோம். I think அதே ரீசனுக்காக தான் அவங்களும் புஷ் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயம் அமைஞ்சிருச்சு, அவ்வளோதான் சார்.
டேரக்டர் சார், சார் இது மாதிரி பிரதீப் ரங்கநாதன் வச்சு DRAGAN, DRAGAN என்ன? ஏன்னா DRAGAN வந்து வெளியில சொல்லுவாங்க, சைனா மொழியில தான் DRAGAN சொல்லுவாங்க, தமிழ்ல வந்து டிராகனே கிடையாது. இங்க வந்து வச்சுக்க காரணம் என்ன?
சார் அதுதான் ஃபர்ஸ்ட் படத்தோட அஞ்சு நிமிஷம் சார். ஆக்சுவலாக இப்போ இந்த ட்ரெய்லர்லயே அதை வச்சு ஒரு கட்டு இருந்தது. ஆனால் அது சொன்னா வந்து ஆடியன்ஸ்க்கு அந்த சர்ப்ரைஸ் போயிடுமே அப்படின்றதுக்காக தான் அதை ரிவீல் பண்ணல, அது என்ன DRAGAN அப்படின்னு. பட் டிராகன்றது மட்டும் நான் என்னன்னு சொல்லிடுறேன். நம்ம காலேஜ் படிக்கும்போது நீங்க எல்லாருமே ஒரு ஒரு பீரியட்ல எந்த எல்லா காலேஜ் படிச்சாலும் ஃபர்ஸ்ட் உள்ள என்டர் ஆகும்போது ஒருத்தனை பத்தி பேசுவாங்க, அந்த சீனியரா பயங்கரமா அராஜகம் பிடிச்சவன்டா ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட எல்லாரும் ஃப்ரெண்ட் ஆகணும்னு ஆசைப்படுவாங்க, அவங்க கூட க்ளோஸா இருக்கணும்னு நினைப்பாங்க. ஏன்னா அவங்க கூட இருந்தா ஒரு அட்டென்ஷன் கிடைக்கும்.
சீனா சுத்துவார். ஆனா காலேஜை விட்டு அந்த பையன் வெளியே போனதுக்கு அப்புறமா இவனை பார்த்து கை தட்டினவங்க இவங்க அவங்க யாருமே வந்து கண்ணில் பட மாட்டாங்க. சொன்ன மாதிரிதான் இப்போ மிஷ்கின் இந்த இதுல சொல்லி ஒரு நாய் கூட மதிக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு கேரக்டர் ஒரு நாலு செவத்துக்குள்ள ஒரு நாலு அந்த காலேஜ் காம்பவுண்டுக்குள்ள கெத்தா இருக்கிற ஒரு பையன், அதாவது ஹீரோவா இருக்கிற ஒரு பையன் ரியாலிட்டியை ஃபேஸ் பண்ணும்போது ஒரு ஜீரோ அவன் என்னெல்லாம் ஃபேஸ் பண்ண போறான் அப்படின்றது தான் DRAGAN. ஸோ டிராகன்றது இப்போ எப்படி சொல்றது, இப்போ அந்த பேருன்றது ஒரு பட்ட பேர் மாதிரி. இப்போ நான் காலேஜ்ல உள்ள என்டர் ஆகும்போது ஐடி சிவான்னு ஒருத்தர் இருந்தார். எல்லாரும் ஐடி சிவா ஐடி சிவா ஐடி சிவான்னு வாங்க, இந்த ரேகிங்ல இருந்தெல்லாம் தப்பிக்கிறதுக்கு. நான் போய் ஐடி சிவா கிட்ட ஐடி சிவான்னு சொல்லி மாட்டிக்கிட்டேன். ஸோ அதனால அப்போ என்ன ஆச்சுன்னா எனக்கு பொங்க விட்டாங்க தலைகீழ். ஸோ ஸோ அந்த மாதிரி இப்போ டிராகன்றது ஒரு கேரக்டர், அதுல வந்து DRAGAN கொஞ்சம் ஃபயரா இருக்கும் பேர் கரெக்டா. அதனால அந்த அந்த பேருக்கும் ஒரு காரணம் இருக்கு, அது ரொம்ப சர்ப்ரைஸ் அழகா இருக்கும், நீங்க பாருங்க. அதே சைக்கலாஜிக்கலா அந்த கேரக்டர் ஏன் அப்படி உருவாரான்றதும் படத்துல இருக்கு. நீங்க ஓமை கடவுளை உங்களுக்கு பார்த்து உங்களுக்கு அது பிடிச்சிருந்ததுன்னா அதுல இருக்கிற இது வந்துட்டு இந்த படத்துல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். ரொம்ப ஒரு அழகான ஒரு DRAGAN ஏன் அப்படின்னு அந்த வார்த்தை வை DRAGAN, அதுக்கான இது first three four minutes
Sir, ஆக்சுவலாக உங்களுக்கு ஃபீல் குட் மூவி ஓமை கடவுளே. இந்த படம் டேக்அவே என்னவா இருக்கும் சார்? ஒரு ஸ்டூடெண்டோட ஃபெயிலியரை காட்டுறோமா இல்லை சக்ஸஸை காட்டுறோமா, என்ன மாதிரியான இது?
சக்சஸ் பத்தி பேசுறோம் சார். இந்த படத்துல சக்சஸ்னா என்னன்னு பேசுறோம். இப்போ இப்போ ஒரு பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் சம்பளம் வாங்குற ஒருத்தருக்கு வந்து ஒரு லட்சம் சம்பளம் வாங்குறவர் வந்து சக்சஸ்ஃபுல்லா தெரியும். ஒரு லட்சம் வாங்குறவருக்கு ஒரு கோடி வாங்குறது சக்சஸ்ஃபுல்லா தெரியும். ஒரு கோடி வாங்குறதுக்கு பத்து கோடி வாங்குறது சக்சஸ்ஃபுல். ஸோ காசால சக்சஸ் மெஷர் பண்ணிட்டு போயிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், பண்ண முடியாது. அப்போ சக்சஸ்னா என்ன, what is success? அப்போ ஒரு ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கணும் சக்சஸ்ஃபுல் இல்லையா அப்படின்ற கேள்விக்கான பதில் தான் இந்த படம். நீங்க ஆயிரம் ரூபாய் சம்பாதிச்சாலும் பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிச்சாலும் அதை நேர்மையா சம்பாரிச்சு அதை உங்களை சுத்தி இருக்கவங்களையும் உங்களையும் நல்லா பார்த்துட்டு சந்தோஷமா இருந்தீங்கன்னா சக்சஸ்ஃபுல் அப்படின்ற பேசுற ஒரு படம் தான் DRAGAN. உங்க இது that's why it's a very family entertainer because it talks about family and the importance of family.
Okay, thank you thank you.
அண்ணா, ஒரு நிமிஷம், பின்னாடி மைக்.
ஆ சார்,
அண்ணா, ஒரு நிமிஷம்.
ரங்கநாதன் எங்கள் அப்பா பேர் சார், பிரதீப் என் பேர்.
ஆ பிரதீப் சார், சார் பிரதீப் சார் ஒரு கேள்வி. இப்போது நீங்கள் லவ் டுடே படம் கொடுத்தீங்க, பெரிய சக்ஸஸ், ஹீரோவாக நடிச்சீங்க. பட் பெரிய சக்ஸஸ் கொடுத்த நீங்கள் வந்து தொடர்ச்சியாக ஹீரோவாக நடிக்க போகிறீங்களா, இல்லை படங்கள் டைரக்ட் பண்ண போகிறீங்களா? எந்த முடிவு எடுத்திருக்கீங்க சொல்லுங்க.
இப்போதைக்கு மூணு படம் நடிச்சிட்டு இருக்கேன் சார். அந்த மூணு படம் முடியும் போது அந்த டைமில் என்ன தோணுதோ, நான் அப்பப்போ என்ன தோணுதோ அதை தான் பண்ணிகிட்ருக்கேன். ஷார்ட் ஃபிலிம்ஸ் பண்ணி ஐடியில் இருந்தேன், அப்புறம் ஷார்ட் ஃபிலிம்ஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். டைரக்ட் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன், டைரக்ட் பண்ணேன். நடிக்கணும்னு ஆசைப்பட்டேன், நடித்தேன். இப்போது இப்போதைக்கு மூணு படம் நடிக்கிறேன். அந்த டைமில் தான் டெசிஷன். I think நடிக்கிறது கன்டினியூ பண்ணணும்னு நினைக்கிறேன். டைரக்ஷனும் அப்பப்போ ஒரு மூணு கதை பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகுது, ரெண்டு வருஷம் அந்த மாதிரி எழுதுறதுக்கு டைம் ஆகுது. ஸோ அதனால் இதையும் யூஸ் பண்ணிக்கிறேன். நான் டைரக்ட் பண்ணும்போது ஒரு மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை டைரக்ட் பண்ணேன்னா அதுக்கு நடுவில் தான் நடிச்சிட்டு இருப்பேன்.
சார், இந்த சிம்பு பாட்டு ஐடியா கொடுத்தது நீங்களா டைரக்டரா சார்? சிம்பு பாடிட்டே என்ன சொன்னார் சார்?
கொஞ்சம் எக்ஸாக்டாக ஞாபகம் இல்லை எனக்கு தெரிஞ்ச டைரக்டர் தான் டிரெக்டர் தான் சிம்பு சார் பாடினா நல்லா இருக்கும்னு சொன்னாங்க.
பாடல் வரிகள் தான், வரிகள் தான். அந்த ஐடியா கொடுத்து சார் அவர் பாட வைக்கணும்.
ஆ அதுதான், அது டைரக்டர் தான் நினைக்கிறேன். ஆ நீங்க ஆ பாட்டு வரிகளுக்கு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் இருக்கு சார்.
Very good.
ஃபர்ஸ்ட் அந்த ஏண்டி விட்டு போன லிரிக் சொன்னது என்னோட டிரைவர் மணி. அவர் தான் வந்துட்டு இப்போ ஒரு நார்மலான ஒருத்தர் வந்து இந்த ஒரு டிஸ்கஷன்ல இருக்கும்போது என் டிரைவர் எப்பவுமே கூட பக்கத்துலேயே வச்சுப்பேன். ஏன்னா ஒரு கதை சொல்லி பார்க்கும்போது அவர் போய் சேர்ந்ததுன்னா அவருக்கும் எல்லாருக்கும் பிடிக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு. ஸோ என் டிரைவர் வந்து என் கூடயே தான் இருப்பார் மணின்னு சொல்லிட்டு. ஸோ ஏண்டி விட்டு போனேன் அப்படின்றது எப்படி வந்துச்சுன்னா, ஒரு பொண்ணு ஒரு பையனை விட்டு போயிடுறா. ஸோ என்னவா இருக்கலாம்னும் போது பிரிந்தாய் அன்பே அது இதுன்ட்டு வந்துட்டு இருந்தது. ஏய் DRAGAN வந்து ஒரு சாதாரண பையன், ஜாலியான பையன், ஒரு பொண்ணு விட்டு போறான்னா என்னடா கேட்பான் அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது, நான் என்னடா ஒரு பொண்ணு விட்டு போனா ஏண்டி என்னை விட்டு போனா அப்படின்னு கேட்பான். அப்படி வந்ததுதான் ஏண்டி விட்டு போனான். ஸோ அவர் ஃபர்ஸ்ட் நான் அமிச்சும் போது அஸ்வத் நான் எல்லாம் பாட மாட்டேன் சார், பிரேக்கப் சாங்லாம் நான் பாட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். சார் நீங்க ஒரு வாட்டி கேளுங்க, உங்களுக்கு பாட்டு பிடிக்கும்னு நம்புறேன், நீங்க பிடிச்சா பாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அமிச்சோம். அவருக்கு அமிச்சதுக்கு அப்புறம் அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. Purely based on merit of the song, அந்த பாட்டு அவருக்கு ரொம்ப பிடிச்சதுனால பாட்டு.